பேர் நூறுங்க. நான் இந்த வண்டியை ரெண்டு வருஷமாக ஓட்டிகிட்டு இருக்கேன். இதோட மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டு தருதுங்க. இந்த வண்டி எடுத்து ரெண்டு வருஷம் ஆகுது. எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இதை மினிமம் வந்து உங்களுக்கு வந்தீங்கன்னாக்கா நாலு டன்னுலேருந்து நாலரை டன் வரைக்கும் ஏற்றலாங்க. இந்த வண்டியில் அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குது. டயரும் அந்த அந்த அளவுக்கு வீல் பேஸ் கொடுத்துருக்காங்க. ஓட்டுற கம்ஃபர்ட்டாகவும் இருக்குது, ஸ்டேரிங்கும் நல்லா இருக்குது போகும்போது. இதில் என்ன ஒரே ஒரு பிரச்சனைனாக்கா நமக்கு கொஞ்சம் சீட்டு ஹைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பேனட்டு வந்து கொஞ்சம் தெரிய மாட்டேங்குது. லைட்டு டிஸ்பிளே இந்த ஹெட்லைட் அடித்தாக்கா தெரிய மாட்டேங்குது. அது ஒன்று தான் ட்ராபேக் இதில். பட்டை அடித்து கொஞ்சம் ஹைட் ஏறிடுச்சுனாக்கா ஹெட்லைட் வந்து உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இதுதான் ஒரு பிரச்சனை, வேறு எதுவும் பிரச்சனை இல்லை. சர்வீஸை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக பண்ணி தராங்க. காலையில் கொடுத்தாங்க ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணிக்குள்ளே கொடுத்துட்றாங்க. பெய்டு சர்வீஸ்னாக்கா ஒரு நாள் டைம் கேட்குறாங்க, அடுத்த நாள் டெலிவரி. ஓகே, ரொம்ப நன்றிங்க.